மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு, பிப்ரவரி பதினைந்து மாலை ஆறு மணி.
கிராம மக்களின் வாழ்வாதாரமான நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து இங்கு கூட்டணி கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்க உள்ளது.
திருமதி கார்த்தியாயினி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் தசரதன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முன்னாள் அமைச்சர். விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
ஏமாற்றாதே,
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே,
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
தேசிய ஊரக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இந்த நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும், மட்டுமில்லாமல் பேரூராட்சிகளிலும் கிராமப்புற மக்களுக்கு கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. வாக்குறுதி கொடுப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு உறுதுணையாக தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய அத்தனை பேர் உழைக்க தயார். எத்தனை நாளைக்கு பொய் பேசுவேன்? எத்தனை நாளைக்கு பொய் பேசுவேன்? ஏடா, ஒரு பூசணிக்காவை ஒரு சோத்துல மறைக்கலாம், நீ கடலையே கரைச்சு குடிக்கணும்னாச்சே. உன் வாய் அண்டா சைஸ், கடலையே கரைச்சு குடிக்கணும்னாச்சே. உனக்கா பொய் பேச சொல்லி தரணும். டேய், நூத்தி இருபத்தஞ்சு நாள இன்னைக்கு நூத்தி ஐம்பது நாள கொடுக்கின்ற எடப்பாடியார் ஆட்சி அமைஞ்ச பிறகு தமிழகத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உழைத்தவர்கள் ஊதியம் வேர்வை சிந்துவதற்கு முன்னதாக உங்களுடைய அக்கௌண்ட்ல என்ன இடைத்தகராறு கிடையாது. ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணு, ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி வீட்டுல இருந்தா கூட அரை ஊதியம் உண்டு, வேலைக்கு போனா முழு ஊதியம் உண்டு. ஏழாவது நாள் உன்னுடைய வங்கி கணக்குல. இது நாள் வரைக்கும் ஐம்பது நாள் வேலை வாய்ப்பு கொடுத்து அறுபது நாள் வேலையை கொடுத்து நிறுத்தின திமுக அரசாங்கம். இந்த திட்டம் மோடி ஐயா திட்டம், நம்மளோட தேசிய ஜனநாயக கூட்டணியோட உறுதி என்ன தெரியுமா? ஒரு சராசரியாக கிராமத்து பெண்மணிகளுக்கு நூத்தி அறுபது நாட்கள் வேலை வாய்ப்பு நிரந்தரம். புரியுதா? எப்படி அவ்வளவு திட்டத்தை மோடி ஐயா கொடுத்திருக்கிறாரு.